கலைகளை ரசிக்கும் கலைஞர்கள் அனைவருக்கும் சிற்பி முருகனின் அன்பான வணக்கம். இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கோபுரத்தினுடைய கல்கார வர்க்கம், அதாவது பாடுற இது எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பூமியிலேருந்து பிரேஸ் மட்டம் வந்து ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி கட்டி முடிச்சுருவாங்க. கட்டி முடிச்சுட்டு ஒரு கோபுரம் ஸ்டார்ட் ஆகுறதே வந்து இந்த வர்க்கத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இந்த வரி வர்க்கம் போட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணி மேலே வரைக்குமே கொண்டு போவோம். அப்படிங்கிற போது நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு வரி வர்க்கம் போட்டு தான் கொண்டு போவோம். இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, வர்க்கம் ஃபுல்லாக போட்டு அதை வந்து நார்மலாக எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ளைனாக பூசி முடிச்சிருவோம். இது எல்லா இடத்துலையும் பண்ணுறது தான். இந்த வர்க்கம் எல்லாமே போட்டு முடிச்சுட்டு ப்ளைனாக பூசிடுவோம். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ப்ளைனாக பூசாமல் அதில் ஒரு வித்தியாசம் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து நம்ம அதில் ஒரு டிசைன் பண்ணலாம்னு இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த டிசைன் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சிமெண்ட் வேலை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் பெயிண்ட் வேலையில் தான் உங்களுக்கு இந்த டிசைன் வந்து பிரித்து காமிப்பாங்க. அது வந்து உங்களுக்கு ப்ளைனாக தான் இருக்கும். அதாவது சிமெண்ட்டில் பண்ணுறதுக்கும் பெயிண்டில் பண்ணுறதுக்கும் நல்லா வித்தியாசம் தெரியும். நம்ம அந்த மாதிரி இல்லாமல் சிமெண்ட்டில் பண்ணாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நல்லா இருக்குமே அப்படின்றதுக்காக தான் நம்ம கொஞ்சம் மைனூட்டாக நம்ம செய்யலாம்னு ஐடியாவில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இது வந்து சிமெண்ட் ஒர்க்கு. இப்போ இதே இது ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த டோட்டல் இந்த வர்க்கத்தையே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. டோட்டலாக அந்த வர்க்கமே போடாமல் சும்மா பிரேஸ் மட்டத்தை கட்டிட்டு மேலே ஒரு ரூம்பு மாதிரி அப்படியே செவராக கட்டி காங்கிரட்டை போட்டு மேலே கோபுரம்ன்ற பேர் கட்டிடுறாங்க. அது வந்து நிறையா இடத்துல நடக்குது அந்த மாதிரி. அது என்ன காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து நல்ல ஒரு வேலைக்காரர் வந்து என்ன பண்ணுவார்னா, ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருப்பார், ஒரு ரேட்டு கொடுத்துருப்பாரு. இன்னொருத்தர் அதை விட கம்மியான ஒரு ரேட்டு கொடுக்குறாரு. அப்போ பாட்டிக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரேட்டு எது கம்மியாக இருக்கோ அந்த ஆள்கிட்ட கொடுத்துட்றாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பாட்டிக்காரங்களுக்கு வேலையினுடைய விவரம் தெரியாது. அவங்க வந்து யார் கம்மியாக இருக்குதோ அதை கொடுத்துட்றாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வேலைக்கு தகுந்த காசுக்கு தகுந்த மாதிரி அடித்து நிறைய விட்டு போயிடுறாங்க. நம்ம வந்து அந்த தப்பை வந்து பண்ணக்கூடாது. அதாவது எப்படின்னா, பாட்டிக்காரங்க வந்து ஒரு சில பேர் கோயில் கட்டுறதெல்லாம் வாழ்க்கையிலே ஒரு டைம் தான் அவங்களுக்கு அந்த வாய்ப்பே கிடைக்கிது. அந்த வாய்ப்பை வந்து அவங்க நல்ல முறையாக பயன்படுத்திக்கணும். அதனால் ஒரு நல்ல வேலைக்காரரை தேர்ந்தெடுத்து நல்ல முறையாக வேலை செய்யணும். நம்ம செய்கிற வேலை வந்து வரலாறு சொல்கிற அளவுக்கு நல்ல முறையாக செஞ்சு கொடுத்துடணும். அப்படின்னா தான் வேலை செய்கிற ஆளுக்கும் திருப்தியாகவும் இருக்கும், வேலை செய்ய சொன்னவங்களுக்கும் திருப்தியாக இருக்கும். ஏன்னா இப்போது பாட்டிக்காரங்க நம்ம வேலை பார்க்குற ஆளுங்க வந்து நிறையா நம்ம கோயில் கட்டுவோம், நம்ம இந்த வேலையெல்லாம் இன்னொரு வேலை இந்த ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆனால் பாட்டிக்காரங்க அப்படி கிடையாது இல்லையா? அவங்களுக்கு வந்து லைஃப்பில் ஒரு டைம் தான் அந்த வேலை பார்க்குறதுக்கான வாய்ப்பே கிடைக்கும். அது அவங்க முதல்ல நல்ல முறையாக நம்ம செய்யணும்னு நினச்சி ஒரு ஆசையோடு ஒரு விருப்பத்தோடு நம்ம அந்த வேலையை செய்யணும். அப்படி செய்யும்போது அந்த வேலையுடைய கலைநயம் வந்து உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். அதை வந்து யாருமே அதை விரும்புகிறது கிடையாது. அமௌண்ட்டை மட்டும்தான் அந்த இடத்துல பார்க்குறாங்களே ஒழிய வேலையை சில பேர் கவனிக்க மாட்றாங்க. நல்ல முறையாக பார்த்து நல்லா செய்கிறதுக்கான வாய்ப்பை பாருங்கள். நம்ம செஞ்ச வேலையுமே ஒரு சில வேலைகள் நல்லா இருக்கா நல்லா பார்த்துட்டு அதில் இருக்க நிறை குறை எது இருந்தால் சொல்லுங்கள், கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அதில் எதுவும் தப்பு இருந்தால் நாங்கள் திருத்திக்கிறோம். இன்னும் உங்களுக்கு நிறையா நல்ல முறையாக பெற்றால் நல்ல முறையாக சூப்பராக செஞ்சு தர்றோம். நன்றி.